இலக்கியத்தின் பொருட்டு, கதைகளின் பொருட்டு கூடுவது அப்படிங்கிறது எப்போவுமே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம்தான். இங்கே வந்திருக்க அனைவருக்கும், இதை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எதிர் வெளியீடு எல்லோருக்கும் மறுபடியும் ஒரு வணக்கம். புலி உலவும் தடம் சிறுகதை தொகுப்பை வாசித்து முதல்ல ஒரு 4-5 கதையை வாசிக்கும் போதே எனக்கு மனசில் தோன்ற முதல் எண்ணம் என்ன அப்படின்னா, வாழ்க்கை இவ்வளோ நிதானமானது தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் தோணுச்சு. ஏன் அப்படின்னா என்னுடைய மனசு வந்து ரொம்ப வேகமாக செயல்படக்கூடியது. இப்போ ஒரு படியில் நம்ம ஏறுறத ஒரு நிகழ்வாக நினச்சோன்னா, நான் ஏறுறதுக்கு முன்னாடி 4 நாள் படியாக தாவி மேலே ஏறி போயிட்டு சீக்கிரம் வா அப்படின்னு ஒரு பதட்டத்தோடு காத்துட்டு இருக்கக்கூடியதாக தான் என்னுடைய மனம் இருக்கும். ஆனால் அவர் குலசேகரன் அவங்க வந்து அந்த கதை சொல்லியாக இருக்கக்கூடிய நபர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா, மிக மெதுவாக ஒவ்வொரு படியாக நிதானமாக ஏறி ஒவ்வொரு படியில் ஏறும்போதும் சுற்றுப்புறங்களில் என்ன இருக்குது, அந்த படியுடைய நம்ம கண் முன்னாடி அந்த படி என்னவா இருக்குது, அல்லது அந்த படியில் ஏறி ஏறி போகும்போது ஒரு வானத்தை பார்க்கும்போதோ அது பக்கத்தில் இருக்க ஒரு அறையை பார்க்கும்போதோ நம்ம மனசு என்ன நினச்சிக்குது அப்படிங்கிற எல்லாவற்றையுமே வரி வரியாக நமக்கு விவரிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ வந்து நம்ம என்னதான் செஞ்சாக வேண்டியிருக்குன்னா, 4 நாள் படியாக ஏறி ஓடுற மனசை இரு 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 மெதுவாக போகலாம், ஒன்றா போகலாம் அப்படின்னு நம்ம நிதானப்படுத்திக்க வேண்டியிருக்குது. அவருடைய கதைகளை பொறுத்தளவுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு நிகழ்வின் எல்லா செயல்களுமே அல்லது வாழ்வின் எல்லா தருணங்களுமே சம முக்கியத்துவம் கொண்டவையாக இருக்கின்றன. நம்ம வந்து பொதுவாக கதைகள்லையோ ஏதோ பார்க்கும்போது ஒரு உச்ச தருணம் அப்படின்னு ஒன்று இருக்கும், அந்த பிளாட் இருக்குது, அது இல்லை. பட் விவரணைகளில் பார்த்தீங்கன்னா சில வாக்கியங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம், சில வாக்கியங்கள் வந்து சாதாரணமாக கையாளுவோம். அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லா வரிகளுமே ஒரு முக்கியத்துவமானதாக ஒரு வரிசையாக அந்த செங்கல் அடுக்குவாங்க இல்லைங்களா, அடிக்கடிக்கு ஒரு கட்டடம் கட்டுற மாதிரியாக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக நிதானமாக இருக்குது. இந்த உத்தி வந்து இவருடைய கதைகளில் ஒரு 2 கதைகளுக்கு மிக மிக சிறப்பாக பொருந்தி இருந்ததாக எனக்கு தோணுச்சு. என்ன அப்படின்னா, வெளியே பூட்டியிருக்கும் வீடு அப்படின்னு ஒரு கதை, தலைகீழ் பாதை அப்படின்னு ஒரு கதை. ஏன் அப்படின்னா அந்த 2 கதையிலையுமே அவங்களுடைய நாட்களுமே மிக மெதுவாக நகர்வையாக இருக்கின்றன. ஒருத்தன் வந்து ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிறவன் மேம்பாலம் ஒன்று கட்டிட்டதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல அதுக்கு முன்னாடி ரயில்வே கிராசிங்காக இருந்த இடம் மேம்பாலம் கட்டி எல்லாம் அதில் போக ஆரம்பிச்சிட்டனால அதற்கு இருந்த கூட்டமே குறைஞ்சு போயிடுது, அந்த கடைக்கு வர்றவங்களே குறைஞ்சு போயிடுறாங்க. அப்போ அவனுடைய நாள் வந்து ரொம்ப மெதுவாக நகரக்கூடியதாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா, அவன் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜெராக்ஸையே மறுபடியும் எடுத்து வைக்கக்கூடியவனாக, இப்படி நம்மளை மீறி நம்ம ஒரு சில செயல்களை செய்கிறோமேன்னு சொல்லிட்டு அழுகிறவனாக, அதை கிழிச்சு நம்மளே பல சமயங்களை செய்வோம். பேப்பரை கிழிச்சு கிழிச்சு நம்ம ஒரு மனம் நம்மளுடைய கண்ட்ரோலில் இல்லாத சமயங்கள்ல அல்லது நம்மளால் ஒரு சூழலை கையாள முடியாத சூழலை அந்த சூழலை கிழித்து போட முடியாத ஒரு இயலாமையிலே என்னவோ நம்ம கையில் இருக்க பேப்பரையோ எதையோ கிழிச்சு போடுவோம், இல்லைன்னா கசக்கி தூக்கி போடுவோம், எதையாவது உடைப்போம், அந்த மாதிரி செய்வோம். ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடியவனாக இருக்கான். இன்னொரு கதையில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெருநகரத்துக்கு குடி வந்து ஒரு 15வது மாடியில் குடியிருக்கக்கூடிய கணவன் மனைவி, கணவன் வேலைக்கு போயிடுறான், மனைவி பகலெல்லாம் வீட்டில் இருக்கிறா. அவளுக்கு வந்து நேரம் ரொம்ப ரொம்ப மெதுவாக நகருது. அவளுக்கு கற்பனையான உருவங்கள், வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துட்டதா தோணுது. அதையெல்லாம் நைட்டு கணவன்கிட்ட சொன்னால் அவன் புத்தகம் படிக்கக்கூடியவனாக இருக்கான். அவன் என்ன சொல்கிறான், பாம்பு கனவுல வந்தனா அதற்கு இந்த மாதிரி ஒரு குறியீடா இது அந்த மீனிங் ஆகும், பூனைக்கிட்ட நீ பேசுனேன்னா அதுக்கு இந்த மீனிங் ஆகும் அப்படின்லாம் அவன் வந்து அதை குறியீடா விளக்குறவனா தான் இருக்கானே தவிர உண்மையிலே இவளுக்கு என்ன செஞ்சா இதை சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத சார்ந்து யோசிக்காதவனா இருக்கான். கடைசியில நீங்க வீட்டை வெளியே கூட்டிட்டு போனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவன் சொல்றான். அவன் வீட்டை பூட்டிட்டு போகக்கூடியவனாகவும் இருக்கான். அவ ஒரு காட்சியிலலாம் ரொம்ப குடு குடு குடுன்னு கீழே மாடியில் அந்த 15வது மாடியிலேருந்து கீழே பார்க்கும்போது யானை போயிட்டு இருக்கு, அதை பார்த்துடலாம் அப்படின்னு குடுகுடுன்னு கீழே படியில இறங்கி ஓடி வர பார்த்தா அதுக்குள்ள அந்த யானை போயிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிஜ வாழ்க்கையிலேருந்து ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடியவங்களா, தன்னுடைய ஒரு நாளை எப்படி கடத்த முடியாது, கடத்தவே முடியலை அப்படின்ற ஒரு என்ன சொல்ற மந்தமான வாழ்க்கை நாட்களை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய இந்த கதைகளில் இந்த வரி வரியாக நிதானமாக அணுகக்கூடிய அந்த கதை சொல்லல் முறை வந்து ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கதா எனக்கு தோணுச்சு. இப்படி வந்து வாழ்க்கை ரொம்ப அசுவாரஸ்யமானதாக இருக்கும்போது அல்லது சுவாரஸ்யமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு தராமல் அசட்டையுடன் வாழ்க்கை நகர்றதா இருக்கும்போது இந்த கதை மாந்தர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கற்பனை மூலமாக தன்னுடைய பிரச்சனையை தீர்த்துக்க முயல்றாங்க. கற்பனை, கனவுகள் அப்படிங்கிற விஷயங்கள் இவருடைய எல்லா கதைகள்லையுமே ஒரு முக்கிய பங்கு வகிப்பது. கிட்டத்தட்ட எல்லா கதையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கனவு அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா இவன் கனவு காங்குறான் அப்படின்னு கதையை சொல்லி நம்மக்கிட்ட சொல்கிறதே இல்லை. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திருப்பங்கள் நிறைந்ததாக கதையை மாற்றுறதுக்கு இந்த உத்தி பயன்பட்டுருக்குன்னு சொல்லலாம். ஒரு நேர்மறையாக சொல்லும்போது என்ன அப்படின்னா, ஒரு ஆதியில் காட்டாறு ஓடியது அப்படின்ற கதை. இந்த கதை எதை பற்றி பேசுது அப்படின்னா, ஆறுகளாக இருந்த இடங்கள்லாம் இப்போ வந்து சாக்கடைகள் தேங்கக்கூடிய நகரக்கூடிய இடங்களா மாறி இருக்கதை பேசக்கூடிய கதை. இந்த கதையில பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வெளியே சாக்கடை தேங்கி இருக்கும்போது அந்த நாற்றம் பொறுக்க முடியாமல் வந்து படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு இருக்கும்போது அவனுக்கு என்ன அப்படின்னா வீட்டுக்குள்ள தண்ணி வந்து அந்த கழிவு நீர் வீட்டுக்குள்ள வந்து பெட்ரூம்குள்ள வந்து படுக்கை வரைக்கும் ஏறி அவன் முதுகை டச் பண்ற மாதிரி ஒய்ஃப் டச் பண்ணும்போது இருக்க ஃபீல்ல அந்த தண்ணி டச் பண்ண முழிச்சு பார்க்குறான். பார்த்தா தண்ணி அங்கே வரைக்கும்லாம் வரல. எந்திரிச்சு வெளியே போய் பார்த்தா வாசல் வரைக்கும் வந்திருக்குது. ஸோ அப்போ இந்த அவன் எந்திரிச்சு வெளியே போய் வாசல்ல வரைக்கும் வந்திருக்குன்னு சொல்லும் போது தான் நமக்கே என்ன தெரியுதுன்னா, இது வரைக்கும் அவன் கண்டது கனவு அப்படிங்கிறது தெரியுது. இதே போல் வந்து நெடுநாளைய புண் அப்படின்னு ஒரு கதையில அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அவன் வந்து ஒரு டாக்டர், அது வந்து கொரோனா பீரியடு. ஸோ நிறைய அந்த தடுப்பரங்கள்லாம் இருக்கிறதா தாண்டி போய் டாக்டரை பார்த்து உங்களை பார்த்துட்டு வந்தேன்னு எங்கள் அப்பாட்ட சொன்னாலே அவருக்கு ஒரு ஹோப்ஃபுல்லாக இருக்கும், அதனால ஏதாவது மாத்திரை கொடுங்கன்னு வாங்கிட்டு போய் கொடுக்குறான். மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு அந்த நடந்து வந்த களைப்பில் அசந்து தூங்கிடுறான். தூங்குறப்ப என்ன ஆகுதுன்னா வெளியே ஒரு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோன்னே எந்திரிச்சு திறந்தா அவர் டாக்டர் சாரங்கனே வந்திருக்காரு, வண்டியில வந்திருக்காரு. என்ன சொல்றாருன்னா, உங்க அப்பாவை பார்த்துட்டா எனக்கு பரவாயில்லன்னு தோணுச்சு, அதனால வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. வந்து அவங்க அப்பாவை பார்த்துட்டு இவரோட காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறம் தான் அவன் மறுபடியும் முழிக்கிறான். முழிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அப்பா வந்து அந்த அனத்தலோட முடியாமையோட படுத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் சொல்றான், இந்த மாதிரி உங்களை வந்து டாக்டர் சாரங்கன் வந்து பார்த்துட்டு போனாரு அப்படின்ட்டு. அப்பா வந்து அதை நம்ப மறுக்கிறார். அப்போ இப்போ நமக்குமே இது வந்து ஒரு பூடகமான விஷயமாக, முதல்ல அவன் எந்திரிச்சு போய் சாரங்கனை வரவேற்றப்ப தூக்கத்துல இருந்து எழுந்து கொண்டானா, அல்லது அதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் அவங்க அப்பாவை பார்க்கும்போது அவங்க அப்பா நம்ப மாட்டேங்கிறார் இல்லையா, சாரங்கன் வந்தானா இல்லையா அப்படிங்கிறத. ஸோ அது நமக்குமே ஒரு பூடகமான விஷயமா இருக்குது. இப்படி கனவுகள் வந்து ஒரு முக்கிய பங்கா இருக்குது. அதை வந்து அவர் வெளிப்படையாக சொல்கிறதில்ல அப்படிங்கிறது, அதாவது கதையை சொல்லி இவன் கனவு கண்டான் அப்படின்ற வார்த்தை எங்கேயுமே நமக்கு வர்றதே இல்லை. அதே போல் பிடித்த பாத்திரத்தின் கதை அப்படிங்கிறதுலையும் அவன் ஒரு பிடித்த எழுத்தாளரை தேடி போகிறான். பரவாயில்ல, இவர் ஒருத்தர் தான் நைட் எந்திரிச்சு ஒய்ஃப் கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயமா நான் வெளியே போகணும் அப்படின்னு சொன்னேன், அவர் பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை படைச்சிருக்காங்க. இல்லாட்டி பொதுவாக என்னென்னா, அதுக்கு நீங்கள் எங்கே போகணும், ஏன் போகணும், புக்குக்காக போகணுமா, இதெல்லாம் ஒரு விஷயமான்னு கேட்கக்கூடிய கதாபாத்திரங்கள் தான் பொதுவாக படைப்பாங்க. ஆனால் இதில் வர மனைவி வந்து ஒரு அதிர்ஷ்டவசமாக என்ன சொல்கிறா அப்படின்னா, சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறா. அவர் அங்கே போகும்போது வீடு பூட்டி இருக்கு. வீட்டுக்கு வெளியே சுற்றிட்டு அந்த எழுத்தாளர் கிழிச்சு போட்ட பேப்பர்லாம் எடுத்து, நம்ம பொதுவாகவே நம்ம ஒரு என்னதான் நம்ம வந்து ரொம்ப மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணிக்கிட்டாலும் புத்தகம் மேலே இருக்க அன்பு வந்து நமக்கு அந்த எழுத்தாளர் மேலே, அந்த புத்தகத்தின் அவர் எழுதின ஒரிஜினல் கையெழுத்து மேலெல்லாம் ஒரு பித்து மனநிலையை நம்ம கொடுக்கத்தான் செய்யும் இல்லையா? அது மாதிரி எடுத்து வந்து படுத்திருப்பான். அப்போ அந்த எழுத்தாளரும் மனைவி எல்லாம் வாக்கிங் போயிட்டு காலையில் வருவாங்க, வந்து இவர்கிட்ட பேசுவாங்க. அப்புறம் பார்த்தா மறுபடியும் அவன் முழிச்சுக்கும் போது அவங்க இருக்கவே மாட்டாங்க. ஸோ இப்படி கனவுங்கிறது வந்து ஒரு என்ன சொல்லலாம், நம்ம நிஜத்தில் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கொண்ட விஷயங்களை இந்த கதாபாத்திரங்கள் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கனவு மூலமாக நிகழ்த்தி பார்த்துக்கிறாங்க. இது ஒரு மிகச்சிறந்த உத்தியாக இருக்குது. ஆனால் ஒரு கதையில் மட்டும் எனக்கு இதெல்லாம் ரொம்ப போங்கு மோசம் அப்படின்னு தோண வச்சுச்சு. என்ன அப்படின்னா, முடிவுறாத தேடல் அப்படிங்கிற கதையில் ஒருத்தன் இந்த கம்ப்யூட்டர்லாம் அசம்பிள் பண்ணி விற்கக்கூடியவன், அவன் ஒரு கொஞ்சம் ஒரு பணத்தை, அவனை பொறுத்தளவுக்கு அந்த பணம் பெரிய பணம். ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்களுக்கு சேவை செஞ்சாதான் அவனுக்கு அந்த பணம் கிடைக்கும், அவங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாதான் கிடைக்கும். ஆனால் ஒரு தாத்தா கூட சொல்கிறாரு, ஒரு ரோட்டோரத்தில் உட்காந்து ஒரு தாத்தா கூட சொல்கிறார், இது அவ்வளோ பெரிய பணம் இல்லையே, இதுக்கே நீ இவ்வளோ பதட்டம் அடைகிற அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு பணம் தான். ஆனால் அந்த பணத்தை வந்து பஸ்ஸில் வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறான். தன் பக்கத்தில் இருக்க ரெண்டு பேருமே இதை பிடுங்குறதுக்காக தான் உட்காந்துருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிறான், கற்பனை பண்ணிக்கிறான். அப்புறம் அந்த இடத்துல இருந்து டீ குடிச்ச அப்புறம் அவன் வேற ஒரு சீட்டில் போய் உட்காந்துக்கிறான், அவங்களும் திருடிட போகிறாங்க அப்படின்னு பயந்துக்கிறான். அப்போ ஏற்கனவே ஒரு 2-3 கதைகள் வந்து இந்த தொகுப்பில் அடுத்தடுத்து வாசினா நம்ம மனசு என்ன சொல்லுது, எங்கேயோ ஒரு இடத்துல இவன் முழிச்சுக்குவான், ஆக்சுவலாக திருட மாட்டாங்க அப்படின்னு நமக்கு வந்து நம்ம மைண்ட் எதிர்பார்த்துட்டு எந்திரிடா எந்திரிடா எப்படா நீ எந்திரிப்ப அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் அவன் போயிட்டு திரும்ப வந்து பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அந்த கடைக்காரர் ஒரு நபருக்காக வாடிக்கையாளருக்காக அவன் போகிறான் இல்லையா, அந்த வாடிக்கையாளர் இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லை, உனக்கு நான் பணமும் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ நமக்கு இதெல்லாம் ரொம்ப ஏமாத்தமாக இருந்துச்சு, இப்படியெல்லாம் சீட் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம மனசை தோண வைக்குது. ஏன்னா ஒட்டுமொத்த கதையுமே ஒரு கற்பனை தானா அப்படிங்கிறத தோண வைக்குது. இப்படி ஒரு வாசக மனம் வந்து இந்த இப்படி அடுத்தடுத்து இந்த கதைகளை வாசிக்கும் போது இதை ஒரு பலவீனமாக கருதுனாலும் இந்த கதையில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்க கதை கரு இருக்கு இல்லைங்களா, அது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமானதாக தோணுச்சு. ஏன்னா வாழ்க்கையின் ஏமாற்றங்களை, பணம் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் முக்கியமாக இருக்குது, தினசரி வாழ்வில் அது எவ்வளோ அவசியமானதாக இருக்குது, அது இல்லாமல் போச்சுன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகுங்கிற பயம், அச்சம் இருக்கு இல்லையா, அது வந்து மிகச்சிறப்பாக இந்த கதை மூலம் வெளிப்பட்டிருக்கு. நமக்கு ஒரு தொடர்ந்து கதைகளாக படிக்கும்போது அந்த கதையின் முடிவில் ஒரு என்ன இது அப்படின்னு தோணுனாலுமே தனியாக அந்த கதையை எடுத்து வச்சு பார்க்கும்போது ஒரு எப்படி வந்து ஒரு பிறழ்வு நிலைக்கு அழைத்து செல்லக்கூடியதாக நம்மளுடைய வாழ்க்கையின் அச்சம் இருக்குது அப்படிங்கிறத இது சிறப்பாக சொல்லியிருந்ததா எனக்கு தோணுச்சு. அதே போல் இந்த கதை மட்டும் இல்லாமல் எல்லா கதைகள்லையுமே பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு அரசியல் பிரதியாக ரொம்ப அமைதியான சத்தம் இல்லாமல் பிரச்சாரம் இல்லாமல் பேசக்கூடிய அரசியல் பிரதியாக இருப்பதாக எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா நகரமயமாக்கல், தொழில்மயமாக்கல், வணிகமயமாக்கல் மாதிரியான சூழல்களில் நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் ஒரு சாமானியன் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்களை பேசக்கூடியதாக இருக்குது. இந்த பெரும்பாலான கதைகள் அந்த மேம்பாலங்கள், முடிவற்று கட்டப்பட்டு கொண்டிருக்க மேம்பாலங்கள், பாதி கட்டப்பட்டு விடப்பட்டு விட்ட மேம்பாலங்கள் அவை வருது. அப்புறம் 15வது மாடியில் ஒரு ஊருக்குள்ளே எல்லாரும் கூட மொத்தமாக இருந்திருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து 15வது மாடியில் ஒரு பெண் தனியாக குடியிருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஏன் வரும் அப்படின்னா நகரமயமாக்கல், பணத்திற்கான தேவை, அதற்கான தேடல் அப்படிங்கிறது வருது. அப்புறம் புலி உலவும் தடம் கதை, அது மாதிரி வேறு சில கதைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிற்சாலையில் அவனே ஒரு அப்போதான் ஒரு 20 வயசு கூட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்பா இல்லாதனால அவன் வேலைக்கு போய் தம்பி தங்கைகளை காப்பாற்ற வேண்டியவனாக. பொதுவாக ஆண்கள் வந்து வீட்டுக்கு வந்தாலும் ஒரு மணி நேரமாக வெளியே போய் சுற்றிட்டு வரணும்னு ஆசைப்படுவாங்களே. ஏன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டுக்கு வந்தால் வீட்டில் அம்மா வந்து ஒரு புலம்பல் புலம்புவாங்க, மனைவி ஏதாவது புலம்புவாங்க. ஆனால் அந்த சித்திரங்கள்லாம் மாறணும். ஏன்னா இப்போ நாங்களும் தான் பெண்களுமே வேலைக்கு போயிட்டு வரோம். ஸோ அந்த பாயிண்ட்டை தள்ளி வச்சிடலாம். பட் அதை தாண்டி ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் பெண்களுக்குமே அந்த இதை இப்போ பொருத்திக்கலாம்னு நினைக்கிறேன். தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் வீட்லையும் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை போக்கிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் வெளியில் போயிட்டு வரப்போ அங்கே வந்து அவன் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனையை சொல்லக்கூடியதா. ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு அமைதியாக ஒரு சாமானியனுடைய அரசியல் பிரச்சனைகளை பேசக்கூடியதாக இந்த கதைகள் இருக்கின்றன. நம்ம சொல்லுவோம் இல்லையா, literature is the mirror of life அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை பேசுவது, இதை போன்ற தினசரி வாழ்வை பேசுவது எல்லாமே வேறு எந்த கதைகள் வந்து அதுக்கு நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லிட முடியும். ஸோ இந்த அரசியல் பிரதிகளாக இருக்கின்றன. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம். அடுத்து கதைகளோட முடிவுகள்னு எடுத்தோம் அப்படின்னா எல்லாமே நம்பிக்கை சார்ந்தவையாக இருக்கின்றன. எல்லா கதைகள்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த கணவன் பெரும்பாலும் தன்னுடைய சொற்களுக்கு செவி சாய்க்காதவனாக இருந்தாலுமே கடைசியாக இன்னைக்கு வந்து இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு நாளில் அவனும் சேர்ந்து அந்த பாம்பை தேடுவான் நம்ம கூட அப்படின்னு அவன் நம்புறான். அந்த புலி உலவும் தடத்துல காதர் பாட்ஷாவும் அந்த கதை நாயகனும் வந்து என்ன செய்யறாங்கன்னா, அரசு கைவிட்டுட்டு போயிடுது. காவலர்கள் என்ன சொல்றாங்க, அப்படி ஒன்று நீங்க நிஜமாவே பார்த்தீங்களா? இந்த கதையிலே அதுதான், நிஜமாவே நீ புலியை பார்த்தியா இல்லை அது உன்னுடைய கற்பனையா அப்படிங்கிற ஒரு கேள்வி, அந்த கற்பனை கனவுகள் சார்ந்த விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டு எல்லாரும் கைவிட்டு போன பிறகு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா மரத்தண்டுகளை எடுத்துட்டு போய் மரக்கட்டைகளோட வெளியில உட்காந்துருக்காங்க. அந்த ஊரோட எல்லையில உட்காந்துருக்காங்க. புலி வந்ததுன்னா நம்ம அதை வந்து ஏதோ பண்ணிடணும், அதை அதுல இருந்து மக்களை காப்பாற்றணும்னு ஒரு நம்பிக்கையோட உட்காந்துருக்குறாங்க. ஸோ இது மாதிரி நம்பிக்கைகள் சார்ந்து இயங்குவதாக கதையின் முடிவுகள் இருக்குது. தனிப்பட்ட வகையில் எனக்கு பிடிச்ச கதைகள்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளியில் பூட்டிய வீடு, அப்புறம் மறைந்து தோன்றும் கதவு. அந்த மறைந்து தோன்றும் கதவு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ராணின்னு ஒரு பொண்ணு முதிர்கன்னியா இருக்கிறா, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறா. அவளுக்கு பொண்ணு பார்க்க வரும்போது பார்த்தா திடீர்னு காணாமல் போயிடுறா. அந்த வீட்டுக்கே இருக்கதே ஒரு கதவு தான். அந்த கதவு பக்கத்துல தான் பொண்ணு பார்க்க வந்தவங்க முதற்கொண்டு எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஆனாலும் அந்த பொண்ணு பார்க்குற நேரத்தில் அவளால் காணாமல் போயிட முடியுது. அது போக இரவுல அவள் உண்மையிலேயே வெளியே போயிட்டு வந்தாளா இல்லையா அப்படிங்கிறதும் தெளிவில்லாம தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு பெண்களை மையமாக கொண்டதாலே என்னவோ இந்த கதைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சதா இருந்தது.
அப்புறம் குடும்பம் அப்படிங்கிற அழகு வந்து இதில் முக்கியமாக இருக்குது. பெரும்பாலான கதைகள் இப்போ சமீபமாக எழுதப்படுறதெல்லாம் பார்த்தோம்னா ஆண் பெண் உறவுகள், காமம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது ஆண் பெண் உளவியல் சிக்கல்கள் சார்ந்து எழுதப்படக்கூடிய கதைகளாக இருக்கும்போது இவருடைய தொகுப்பில் பெரும்பாலான கதைகள் குடும்பங்கிற ஒரு ஒட்டுமொத்த அமைப்பையும் குடும்பங்கிறது சமூகத்தில் என்ன ஒரு இடத்தை வகிக்குது அப்படிங்கிறதையும் போர்ட்ரே பண்ணக்கூடியதாக இருந்தது. எனக்கு அது ஒரு பாசிட்டிவான அம்சமாக தோணுச்சு. வெவ்வேறு விஷயங்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொலிட்டிக்கலாக நம்ம எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு கார்னர் பண்ணக்கூடிய இடத்துல பண்ணப்படக்கூடிய இடத்துல இருக்கிறோம், ஒரு வேலைக்கு போகக்கூடியவங்க அனுபவிக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசக்கூடியதாக அந்த கதைகள் பிடிச்சது. ஆனால் குடும்பம் சமூகங்கிற பொதுவான ஒரு சித்திரத்தை தந்த போதிலும் தனிப்பட்ட முறையிலோட அவனுடைய மனம் என்னவா அந்த சிக்கல்களால சிரமம் அடையுது, அதனால அவன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறான் அப்படிங்கிறதையும் போர்ட்ரே பண்ணியிருக்கு. ஸோ ஒரு ஒட்டுமொத்த ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூவில் ஒட்டுமொத்த சமூகம் அதை காட்டினாலுமே ரொம்ப டீப்பாக போய் அவனுடைய மனத்தையும் காட்டுது. என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா இந்த எல்லாத்தையுமே அது வந்து ஒரே மாதிரியான முக்கியத்துவத்துடன் சரிசமமான முக்கியத்துவம் தரப்பட்ட வாக்கியங்களுடன் பேசுகிறது. அடுத்து வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா கதைகளில் எங்கேயுமே அடையாளம் காட்டப்படவில்லை. இப்போ நான் மொழிபெயர்த்த அண்ணா பர்ன்ஸோடதுலையும் கூட அப்படிதான், அது அயர்லாண்டுங்கிறது எங்கேயுமே சொல்லப்பட்டிருக்காது. அதே போல் இவரோட கதைகளில் எங்கேயுமே வந்து இந்த நபர் ஒரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க அல்லது தலைநகரம் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு பொதுவான சித்திரத்தை தான் தராங்களே தவிர ஒரு சென்னை அப்படின்னோ ஒரு எழுத்தாளரோட பெயரோ, அதாவது இந்த கதையில் வரக்கூடிய எழுத்தாளரோட பெயரோ சொல்லாமல் ஒட்டுமொத்தமான ஒரு பொதுவான இது சொல்கிறாங்க. இது பெரும்பாலான எழுத்தாளர்கள் வந்து தன்னுடைய கதையை வந்து உலகில் அனைவரும் பொருத்தி பார்த்து கொள்ளக்கூடியதாக மாற்றுவதற்காக பயன்படுத்தக்கூடிய உத்தி தான். ஆனால் வந்து எந்த அளவுக்கு குலசேகரன் வந்து அதை இன்கார்பரேட் பண்ணியிருக்காரு அப்படின்னா முன்னுரையில் கூட அவர் வந்து அவரை பாதித்த எழுத்தாளரை பேரை சொல்லவே இல்லை. நான் வந்து அவர் நடத்தின கையெழுத்து பிரதியோட பேரை சொல்லலை, எந்த எழுத்தாளருடைய புத்தகம் தனக்கு முதல் முதல்ல பரவசத்தை தந்தது, அதன் அடிப்படையில் போய் தான் வாசித்த எழுத்தாளர்கள் முன்னுரையிலையுமே அவர் வந்து ஒரு விஷயங்களை பெயர்களை வெளிப்படையாக சொல்லாமல் மறைத்து வைக்கக்கூடியவராக இருக்கிறாரு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு இந்த கதையில் எப்படி ஒரு 2-3 இந்த தொகுப்பில் ஒரு 2-3 கதைகள் மனதிற்கு மிக நெருக்கமானதாக இருந்ததோ அதே போல் இந்த கதையை வாசிக்கக்கூடிய எல்லாருக்குமே மனதிற்கு நெருக்கமான கதைகள் கண்டிப்பாக ஒரு 3-4 இருக்கும். எல்லோரும் அவசியம் வாசிக்க வேண்டிய தலைப்பு தொகுப்பு. மிக்க நன்றி அனைவருக்கும்.